தமிழ் கவிஞர் தினமாக ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் சிவகங்கை மாவட்டத்தில் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் சிவகங்கை ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஒக்கூரில் சங்ககால நல்லிசை புலவரான ஒக்கூர் மாசாத்தியாருக்கு தமிழக அரசின் சார்பில் நிறுவப்பட்டுள்ள நினைவு தூணிற்கு ஆண்டுதோறும் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து தமிழக அரசின் சார்பில் கடந்த ஜனவரி மாதம் திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மகிபாலன்பட்டியில் சங்கம் பெரும் புலவர் கணியன் பூங்குன்றனாரின் நினைவாக நிறுவப்பட்டுள்ள நினைவு தூணிற்கும் இந்த ஆண்டு முதல் மலர் தூவி மரியாதை செலுத்திடும் அடிப்படையில் தமிழ்கவிஞர் தினத்தையொட்டி பாராளுமன்ற பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நடத்தை விதிமுறைகளுக்கு உட்பட்டு சிறப்பான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டது. அதில் ஒக்கூரில் நிறுவப்பெற்றுள்ள சங்ககால நல்லிசை புலவர் ஓக்கூர் மாசாத்தியார் நினைவு தூணிற்கு இன்றைய தினம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதேபோன்று மகிபாலன்பட்டியில் சங்கம் பெரும் புலவர் கணியன் பூங்குன்றனாரின் நினைவு தூணிற்கு தேவக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வின் போது தமிழ் வளர்ச்சி உதவி இயக்குநர் முனைவர் ப நாகராசன் மற்றும் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் திரு சே அன்பு, சிவகங்கை வட்டாட்சியர் திரு சிவராமன், சிவகங்கை வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு செழியன், தமிழ் வளர்ச்சித்துறை பணியாளர்கள், தமிழறிஞர்கள் மற்றும் அரசு துறை அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.